அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இலைஹி யஸ்அதுல் கலிமத்து த்தய்யிபு வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉ. ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹு தபாரக்கு தஆலா ரஜபுடைய மாதத்தில்தான் மெஹராஜ் என்ற இந்த மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹு தபாரக் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். இந்த மெஹராஜ் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாகும், மிகப்பெரிய கண்ணியமாகும், மிகப்பெரிய பொக்கிஷமாகும், மிகப்பெரிய மகிழ்ச்சியாகும், மிகப்பெரிய வரலாறையும் ஆகும். இப்படிப்பட்ட மெஹராஜ் தான் அல்லாஹு தபாரக் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். மெஹராஜ் என்றால் என்ன? மெஹராஜ் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தபாரக் தஆலா அழைத்தான். எப்படி அழைத்தான் என்றால், ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சலாமை சொல்லி அழைத்து செல்கிறார்கள். எங்கே இருந்து? மஸ்ஜித் ஹரமிலிருந்து மஸ்ஜித் அக்ஸாவிற்கு அழைத்து செல்கிறார்கள். மஸ்ஜித் அக்ஸாவிற்கு போகும் வழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் அக்ஸாவிற்கு போகும் வழியில் நடுவில் ஒரு இடம் வருகிறது. அதாவது சுற்றி மலையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் மிகவும் அதாவது சூப்பரான வாசனை, சூப்பரான சென்ட் என்று நாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மிகவும் நல்ல நறுமணம் தரக்கூடிய மிகவும் நன்றான நறுமணம் வருகிறது. அதாவது மிகவும் நன்றான வாசனை வருகிறது. அதாவது இத்தருடைய வாசனை இருந்தால் எப்படி இருக்கும், அதைவிட பல மடங்கு நன்மை உள்ளதாக நல்ல வாசனை வருகிறது. அதாவது நல்ல நறுமணம் வருகிறது. அப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார், இந்த இடத்தில் மட்டும் மிகவும் நல்ல வாசனை வருகிறது, நல்ல நறுமணம் வருகிறது, இது என்ன நறுமணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கிறார். அப்போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார், இந்த இடத்தில்தான் ஃபிர்அவுன் அவனுடைய, அதாவது ஃபிரௌனுடைய மாளிகையில் வேலை செய்த ஒரு பெண்மணியுடைய கபர் இங்கு இருக்கிறது. அவருடைய கபர் இங்கே இருக்கிறது. அந்த பெண் எப்படிப்பட்டவள் என்றால், அந்த மாளிகையில் இருந்தும் அப்படிப்பட்ட நிலைமையிலும் தன்னுடைய ஈமானை பாதுகாத்தாள் அந்த பெண். அதாவது அந்த பெண் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய ஈமானை பாதுகாத்தாள். அப்படிப்பட்ட ஈமானுடைய நறுமணம்தான் இப்போது நீங்கள் உணர்கிறீர்கள், இதை நீங்கள் சுவாசிக்கிறீர்கள் என்று ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் இறங்கி 2 ரக்காத் தொழுகையை தொழுகிறார். அப்போது அதன் பிறகு திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் அக்ஸாவிற்கு செல்கிறார். அப்போது அங்கே போய் பார்க்கிறார். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட கண்காட்சி என்றால் உலகத்தில் நாம் எந்த இடத்திலும் இப்படிப்பட்ட கண்காட்சியை நாம் பார்த்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட கண்காட்சி. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அப்படிப்பட்ட கண்காட்சியை அல்லாஹ் தபாரக் தஆலா கண்டிப்பாக பார்ப்பதற்கான வாய்ப்பை கொடுப்பார் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா எப்படிப்பட்ட கண்காட்சி என்றால், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து அதன் பிறகு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அவருடைய அத்தனை நபிமார்களுடைய ரூஹுகளையும் அந்த இடத்தில் இருக்கிறது. சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட கண்காட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் பார்க்கிறார். அப்போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார், ஐ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் தொழ வையுங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், நான் எப்படி தொழ வைக்க முடியும்? எனக்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் இருக்கிறாரே. இல்லை, அல்லாஹ் உங்களுக்கு தான் கட்டளையிட்டுள்ளார், நீங்கள் போய் தொழ வையுங்கள். அப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கிறார். அந்த தொழுகைக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன என்று அழைக்கிறார் என்று தெரியுமா? இமாமுல் அம்பியா என்று அழைக்கிறார். சுபஹானல்லாஹ். இமாமுல் அம்பியாவுடைய பட்டம் கிடைக்கிறது. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட லகபை கிடைக்கிறது. அல்லாஹு தபாரக் தஆலா உலகத்தில் அவர்கள் இருக்கும்பொழுது இப்படிப்பட்ட கண்ணியத்தை கொடுத்தான் எல்லா அம்பியாமார்களுக்கும் இமாமத் செய்த நபி என்று. அதற்கு தான் இமாமுல் அம்பியா என்று பெயர் வந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதன் பிறகு மஸ்ஜித் அக்ஸாவிலிருந்து அர்ஷிற்கு செல்கிறார். மஸ்ஜித் அக்ஸாவிலிருந்து அர்ஷிற்கு செல்கிறார். அர்ஷிற்கு கீழே போய், அதாவது அர்ஷிற்கு கீழ் நெருங்கும் பொழுது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார், இங்கிருந்து என்னால் முன் வர முடியாது, நீங்கள் தனியாக தான் செல்ல வேண்டும். நான் இதற்கு முன்னால் சென்றால் அல்லாஹ்வினுடைய அந்த நூறினுடைய அந்த ஜலாலியத்தால் என்னுடைய ரெக்கைகள் இரண்டுமே நெருப்பு, அதாவது என்னுடைய ரெக்கைகள் அல்லாஹ்வினுடைய ஜலாலியத்தால் எரிந்துவிடும், என்னால் அதை தாங்க முடியாது, நீங்கள் தனியாக தான் செல்ல வேண்டும் இங்கே இருந்து என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக தான் செல்கிறார். போன உடனே அல்லாஹ்விற்கு சலாம் சொல்லவில்லை, அல்லாஹ்விற்கு சலாம் சொல்லவில்லை. ஏன் சலாம் சொல்லவில்லை? சலாம் என்பது நாம் துஆவை தருவது. சலாம் என்பது துஆ. நாம் எத்தனை பேர்களுக்கு நாம் சலாம் செய்கிறோமோ அதை அத்தனை பேர்களுக்கு நாம் துவாவை கொடுத்து துவாவை வாங்கிறோம். என்ன துவா செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் உங்கள் மேல் இறங்கட்டும் என்று நாம் துவா செய்கிறோம். இதை போய் அல்லாஹ்விடமே சொல்ல முடியுமா? யா அல்லாஹ், உன்னுடைய சாந்தியும் உன்னுடைய ரஹமத்தும் உன்னுடைய பரக்கத்தும் உன்மேலே இறங்கட்டும் என்று அல்லாஹ்விற்கு முன்னால் போய் சொல்ல முடியுமா? அதற்கு பதிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத். சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னார்கள் பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், நான் செய்கிற அத்தனை என்னுடைய உடலினுடைய இபாதத்தையும், நான் செய்கிற அத்தனை என்னுடைய மாலுடைய இபாதத்தையும், நான் செய்கிற தொழுகையுடைய அத்தனை இபாதத்துகளையும் யா அல்லாஹ் உனக்காக தான் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் கூறுகிறார். அதன் பிறகு அல்லாஹ் தபாரக் தஆலா கூறுகிறான், சுப்ஹானல்லாஹ், என்ன என்று கூறுகிறான் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. என்னுடைய ரஹமத், என்னுடைய பரக்கத் என்னுடைய நபியின் மேல் பொழியட்டும் என்று அல்லாஹ் தபாரக் தஆலா கூறுகிறான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறுகிறார் என்று தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், அங்கே போக கூட நம்மை மறக்கவில்லை. அங்கே இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை மறக்கவில்லை. ஆனால் நாம் தான் நபியை மறந்து விட்டோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போய் கூட தன்னுடைய உம்மத்தாரை தான் நினைக்கிறார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், இது என் மேல் மட்டும் அல்ல, என்னுடைய உம்மத்தினர் மேல் கூட இறங்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கூறுகிறார். சுப்ஹானல்லாஹ். அதன் பிறகு அல்லாஹ் தபாரக் தஆலா கூறுகிறான், சில ரிவாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான் என்று, சில ரிவாயத்தில் மலக்குமார்கள் கூறுகிறான் என்று வருகிறது. என்ன கூறுகிறான் என்று தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் சாட்சி கூறுகிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய நபிதான் என்று. இப்படிப்பட்ட அத்தஹியாத் தான் நாம் தினந்தோறும் தொழுகையில் தொழுகிறோம். இந்த தொழுகையில் தினந்தோறும் நாம் படிக்கிறோம். இதை படிக்கும்போது அந்த மேராஜை ஞாபகப்படுத்துங்க. நம்முடைய கவனம் அங்கேயும் இங்கேயும் சதறாமல் இருக்கும். அல்லாஹ் தபாரக் அதன் பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகை, அதாவது அவர்களுக்கு தொழுகை அல்லாஹ் தபாரக் தஆலா பரிசாக தருகிறார். அதற்கு முன்னால் சில பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ஆனால் அதை நபிக்கும் நபியை படைத்த அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும் என்ன பேச்சுவார்த்தைகள் என்று. அதன் பிறகு அல்லாஹ் தபாரக் தஆலா தொழுகையை தருகிறான். அதை 50ஆக தருகிறான். நடுவில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார். உங்களுடைய உம்மத் இந்த 50 தொழுகையை தொழாது என்று கூறுகிறார். போய் அல்லாஹ்விடம் போய் யா அல்லாஹ், இதை குறைத்து விடுங்கள். ஐந்தாக குறைக்கிறார். திருப்பி வருகிறார். திருப்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் திருப்பி அதே சொல்கிறார், இந்த 45 தொழாத உங்களுடைய உம்மத் போய் குறைத்து வாருங்கள் என்று. இதே 9 தடவை குறைத்து ஐந்தாக ஆக்கி விடுகிறார். 50 தொழுகை ஐந்தாக ஆக்குகிறார். அதை ஐந்தாக ஆகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்படுகிறார். அந்த வருத்தத்தை பார்த்து அல்லாஹ் தபாரக் தஆலா கூறுகிறார், நபியை நீங்கள் வருத்தப்படாதீர்கள், உங்களுடைய உம்மத்தில் யார் இந்த 5 தொழுகையும் இஹ்லாஸோடு தொழுவார்களோ நான் அவர்களுக்கு 50 தொழுகையுடைய சவாபை கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். சுபஹான் அல்லாஹ். இப்படிப்பட்ட தொழுகையை நாம் தினந்தோறும் மிக சிறிய சிறிய காரணங்களுக்காக விட்டு விடுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தபாரக் தஆலா இந்த 5 தொழுகை இஹ்லாஸோடு தொழுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.